ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் தாங்க பேச போகிறேன். அந்த டாப்பிக்கை நம்ம வந்து பேசுகிறப்ப போர் அடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சில வீடியோஸ் எல்லாம் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். வீடியோக்கும் பேசுகிறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்கலாம், இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம எந்தெந்த இடங்களில் வந்து நோ சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது யாருக்காவது மனசு கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லா விஷயங்கள்லையும் எல்லா இடத்துலையும் சரி தலையாட்டுறது அப்படின்றது சரியே இல்லைங்க. சில விஷயங்களுக்கு சில இடங்களில் நோ சொல்லி தாங்க ஆகணும். மற்றவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு எல்லாத்துக்கும் தலையாட்டினா வாழ்க்கையில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்காது. நாம் நோன்னு சொல்கிற இடத்துல கண்டிப்பாக நம்ம நோ சொல்லியே ஆகணும். அது வீடாகவும் இருக்கலாம், ஆஃபீஸாகவும் இருக்கலாம், நெருங்கின ரிலேட்டிவ்ஸாகவும் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாகவும் இருக்கலாம், யாராக வேணால் இருந்துட்டு போகட்டும், நோன்னா நோ தான். ஃபஸ்ட்டு வீட்டில் எந்தெந்த இடங்கள்ல நோ சொல்லலான்னு பார்க்கலாங்க. ஒரு வீட்டில் இல்லத்தரசி ஒய்ஃப் அப்படின்றவங்க தனது குடும்பத்துக்காக எல்லா வேலையும் மனசார செய்வாங்க. சமையல், வீடு க்ளீன் பண்ணுறது, துணிமணி துவைக்கிறது, காய வைக்கிறது, மடிக்கிறது, குழந்தைகளை கவனிச்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அவங்களுக்காக நேரம் ஒரு நாளில் பகுதியை ஒதுக்கி தாங்க ஆகணும். அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கண்டிப்பாக பண்ணலாம். ஒரு புக் படிக்கிறது, பிடிச்ச சீரியல் பார்க்குறது, ஹேண்ட் கிராஃப்ட்டு, ரைட்டிங் ஒர்க்கு, வெளியே போகிறதுன்னு என்ன வேணால் இருக்கலாங்க. அவங்களுக்காக அந்த டேயில் பாதியாவது ஒதுக்குங்க. அந்த மாதிரி டைமில் யாராவது ஒருத்தங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா, வேலை சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடங்களில் கண்டிப்பாக நோ சொல்லலாங்க. அடுத்து கிச்சனில் ஃபுல்லாக வேலை செஞ்சு முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கும் பொழுது இன்னொரு ஐட்டம் செஞ்சு தாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பாக நோ சொல்லுங்கள். நாளைக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க மனசு கஷ்டப்படாமல் சொல்லுங்கள். எல்லாத்தையும் சரி சரின்னு செய்யும் பொழுது செய்கிற வேலையிலையும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க மேலேயும் சலிப்பும் அலுப்பும் வந்துடும். அது வந்து சகஜம்தாங்க. அந்த இடங்களில் நோ சொல்லும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு நம்மளோட வேல்யூ புரியும். வேல்யூ புரியுங்கிறதுக்காக இல்லை, அப்போ தான் வந்து அவங்களுக்கும் வந்துட்டு கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுக்காமல் இருப்பாங்க. ஆனாலும் மனசு கேட்காது. நம்ம ஹவுஸ் ஒய்ஃபாக, நம்மளுக்கு அம்மாவாக, நம்ம ஒரு அம்மாவாக, நம்ம ஒரு ஒய்ஃபாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகும். அது எல்லா டைமில் வேண்டான்றதை நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிக்கிறேன். குழந்தைங்க பேரண்ட்ஸை தேவைக்கு மேலே கசக்கி பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நோ சொல்லுங்கள். இவ்வளவு தான் என்னால் உனக்கு பண்ண முடியும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கைண்டாக சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி சொன்னால் தான் அவங்களுக்கும் புரிஞ்சுப்பாங்க. அவங்க சொல்கிறது எல்லாத்துக்கும் தலையாட்டணும் அப்படின்றது எந்த அவசியம் இல்லைங்க. கையில் பணம் இல்லைனா கூட கடன் வாங்கியாச்சும் பிள்ளைங்களுக்கு ஏதாவது பொருள் வாங்கி தரணும் அப்படின்றது எந்த கட்டாயமும் இல்லை. அந்த இடத்துல கண்டிப்பாக நோ சொல்கிறது அவசியம்தாங்க. பிடிச்ச கோர்ஸில் பேரண்ட்ஸ் தன்னை ஃபோர்ஸ் பண்ணி சேர்க்கும் பொழுது பிள்ளைங்க தைரியமாக நோ சொல்லணும்னு சொல்லிக் கொடுங்க. பேரண்ட்ஸுக்காக தலையாட்டிட்டு பின்னாடி பிடிக்காத கோர்ஸை இஷ்டமில்லாமல் படிக்கிறத விட பேரண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்லி புரிய வைக்கலாம். அது வந்து படிக்கிற விஷயமா இல்லைங்க, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்து என்னமா இருந்தாலும் நல்ல எண்ணம் நல்ல விஷயமா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எடுத்து புரிய வைக்கலாம்.
அடுத்ததாக நம்ம வேலை செய்கிற இடங்களில் நோ சொல்கிறது எங்கேன்னு பார்க்கலாம். கூட வேலை செய்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்றது தப்பே இல்லைங்க. அவங்களோட ஹெல்ப்பு கேட்டால் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லித்தரலாம். ஆனால் அவங்களோட வேலையை உங்கள் தலையில் கட்டும் பொழுது கண்டிப்பாக நோ சொல்லுங்கள், தைரியமாக சொல்லுங்கள். தனக்கான வேலையை ஒரு மனுஷர் வந்து ஒரு நாளில் முடிக்கணும் அப்படின்றது கட்டாயம் அவசியங்க. இன்னொருத்தரோட வேலையையும் கூடுதலாக செய்யும் பொழுது சுமையும் கூடி போயிடும். தன்னோட சொந்த வேலையும் செய்ய முடியாமல் ஏதாவது தவறு ஏற்படலாம். அந்தந்த நேரங்களில் நோ சொல்கிறது அழுத்தமாக சொல்லுங்கள். அதே மாதிரி ஆப்போசிட் ஜெண்டர் தேவையில்லாமல் வளைஞ்சா, அசட்டுத்தனமாக பேசினா அப்படின்ற டைமில் கண்டிப்பாக நோ சொல்லுங்கள். உங்கள் கூட வேலை செய்கிறவங்க இன்னொருத்தவங்களை பற்றி கிசு கிசுன்னு வதந்திகளை பரப்பினா கூட நீங்கள் தயவுதாட்சணியே பார்க்காம நோ சொல்லுங்கள். அடுத்தது சமூக வலைத்தளங்களில் நோ சொல்ல வேண்டிய இடங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் அப்படின்னு தேவையில்லாத உங்களுக்கு தெரியாத அறிமுகமே இல்லாத ஒரு நபர் வந்து உங்கள் சோசியல் மீடியாவில் அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நோ சொல்லுங்கள். யாராவது அட்வான்டேஜ் எடுத்து வீணாக வந்து அரட்டை அடிக்கிறாங்கன்னு தெரியும் பொழுது உங்கள் மனசுக்கே தெரியும் அது தப்பு அப்படின்னு. அப்போ வந்து தைரியமாக அவங்கள நோ சொல்லுங்கள். வாட்ஸ்அப்லேயா இருக்கட்டும், எந்த ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மாக இருந்தாலுமே அன்வான்டாக யாராவது உங்ககிட்ட சேட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நோ சொல்லிவிட்டு நீங்கள் வந்து பிளாக் பண்ணுறது கூட தப்பே இல்லைங்க. சில பேர் ஓவராக அட்வான்டேஜ் எடுத்துப்பாங்க இல்லையா, அவங்க லிமிட்டை க்ராஸ் பண்ணும் பொழுது நோ சொல்லுங்கள். ஏன்னா நம்மளோட நேரத்தை வந்து மற்றவங்க திங்கிறது அப்படின்றது யாருக்குமே எந்தவித உரிமையுமே கிடையாது. எப்பயுமே நம்ம வந்து பாசிட்டிவான எண்ணங்களை வந்து நினச்சிக்கணுங்க. உங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிற ஆக்டிவிட்டீஸில் நேரம் ஒதுக்குங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் கவனம் செலுத்தி டிப்ரெஷனை குறைச்சிக்கோங்க. டிப்ரெஷனை குறைய எப்பயுமே பாசிட்டிவ் தாட்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. மனசு கஷ்டப்படுற விஷயத்தை தவிர்த்துருங்க. சுறுசுறுப்பாக இருங்க. அதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது என்டோஃபில்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்குது. அது உங்கள் மனநிலையை கண்டிப்பாக வந்து மாற்றும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்புறம் அவங்கக்கிட்ட பேசுகிற ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலும் பாசிட்டிவாக உங்கள்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது நீங்கள் லோன்லியாக ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அதே மாதிரி உங்களை பிடிச்ச விஷயங்களை உங்களை ஆட் வந்து இன்க்ளூட் பண்ணும் பொழுது, உங்களை வந்து மைண்டை செலுத்தும் பொழுது நெகட்டிவான தாட்ஸ் வந்து கண்டிப்பாக வரவே வராது. உங்களோட குறைகளை ஏற்றுக்கோங்க, உங்களை புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்க மேலே காட்டுற கருணையை உங்கள் மேலேயும் காட்டுங்க. இந்த பழக்கங்களை எல்லாமே கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறதுனால மட்டும்தான் நீங்கள் வந்து மென்டலியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்க முடியும். இந்த வீடியோ யாருக்காவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வாழ்க்கையோட சவால்களை எதிர்கொள்ளணும்னு கண்டிப்பாக வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து தைரியத்தை வளர்த்துக்கணும். அதுக்கு பொறுமையாக இருக்கிறது கண்டிப்பாக அவசியம். நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றிகரமாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் அன்பு நிறைந்த வாழ்க்கையாகவும் மட்டுமே உங்களுக்கு அமையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.